அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு சகோதரர் ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருக்கிறார். இஸ்ரா என்றால் என்ன என்று கேட்டிருக்கிறார். இஸ்ரா என்ற ஒரு சொல்லை பொறுத்த வரைக்கும் இதற்கு அடுத்த ஒரு பேர் தான் மிஅராஜ் என்று சொல்வது. இந்த இரண்டு சொற்களுக்குமான கருத்து என்னவென்றால், அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஜிப்ராஹில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலம் அவனுடைய, அதாவது 7 வானத்திற்கு அப்பால் அழைத்த ஒரு நிகழ்வு தான் இந்த இஸ்ரா என்று சொல்லக்கூடிய நிகழ்வாக இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். இது தொடர்பாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், சுபஹானல்லதி அஸ்ரா பி அப்திஹி லைலம் மினல் மஸ்ஜிதில் ஹராமி இலல் மஸ்ஜிதில் அக்ஸா. அல்லாஹு தஆலா என்ன செய்தான் என்றால், தன்னுடைய அடியானை மஸ்ஜிதுல் ஹராமில் இருந்து மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு எடுத்துச் சென்றான். அந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு எடுத்துச் சென்றுதான் அல்லாஹு தஆலா அந்த வானத்திற்கு ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை புராக் என்று சொல்லக்கூடிய ஒரு வாகனத்தின் மூலம் ஏற்றிச் சென்ற ஒரு வரலாற்றை நாங்கள் பார்க்கிறோம். அதை பற்றி மீண்டும் அல்லாஹு தஆலா சொல்கிற போது, அல்லதி நாங்கள் என்ன செய்தோம் என்றால், பாரக்னா ஹவுலஹு, அதனை சூழ நாங்கள் அபிவிருத்தியை செய்தோம், அதாவது பரக்கத்தை புரிந்தோம். வ நுரியஹு லஹு மின் ஆயாத்தினா, அவருக்கு எங்களுடைய அத்தாட்சிகளை காண்பிப்பதற்காக நாங்கள் இப்படி செய்தோம். இன்னஹு ஹுவ சமீஉல் பசீர், அல்லாஹு தாலா மிகவும் கேட்பவனாகவும் பார்ப்பவனாகவும் இருக்கின்றான் என்று அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே இந்த அஸ்ரா என்று சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறான். அப்ப இந்த அஸ்ரா என்ற சொல்லிலிருந்து வந்ததுதான் இந்த இஸ்ரா என்று சொல்லக்கூடிய ஒரு வினை, அதாவது இஸ்ம் என்று சொல்லக்கூடிய ஒரு பேர் சொல். அப்ப இந்த அடிப்படையிலே பார்க்கிற போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இந்த வானத்திற்கு எடுத்து சென்று அங்கே வந்து தொழுகையை அல்லாஹு தாலா விதியாக்கினார். மிக முக்கியமான ஒன்று தொழுகை விதியாக்கப்பட்டது. இதுல வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு படிப்பினைக்காக பல சம்பவங்கள் நிகழ்ந்திருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். உதாரணமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல நபிமார்களை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹு தாலா கொடுத்திருந்தார். இந்த நபிமார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொன்னார்கள்? ஒவ்வொரு வானத்திலும் ஒவ்வொரு நபிமார்களை, குறிப்பிட்ட நபிமார்களை பேர் சொல்லியே சொன்னாங்க. ராய்து ஃபி சமா சாபியா சாதிசா மூசா, மூசாவை வந்து ஏழாவது வானத்தில் ஆறாவது வானத்தில் நான் பார்த்தேன். ராய்து ஃபி சாபியத்தி இப்ராஹிம், ஏழாவதுல வந்து இப்ராஹிமை நான் பார்த்தேன். இப்படி என்று சொல்லி மூன்றாவது வானத்தில் யூசுஃபை நான் பார்த்தேன் என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஒவ்வொரு வானத்திலும் சில நபிமார்களை சந்தித்திருக்கிறார்கள் என்ற ஒரு செய்தியை சொல்கிறார்கள். அதே போன்று தொழுகை விதியாக்கப்பட்ட போது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த தொழுகை விதியாக்கப்பட்ட விடயத்தை அறிந்து அந்த தொழுகையினுடைய ரக்அத்துகளை குறைப்பதற்கான ஒரு வாய்ப்பை, அந்த வக்தை குறைப்பதற்கான ஒரு வாய்ப்பை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா கொடுத்திருந்தார். அப்ப இப்படியான பல விடயங்களை இந்த பயணத்தின் போது நாங்கள் அறிகிறோம். அதே நேரத்தில் வந்து சுவர்க்கம் காண்பிக்கப்பட்டது, நரகம் காண்பிக்கப்பட்டது. நரகத்தில் வேதனைப்படுத்தப்படுகிறவரையும் சுவர்க்கத்தை அனுபவிக்கின்றவரையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு காட்டப்பட்ட செய்திகளை எல்லாம் நாங்கள் பார்க்கிறோம். அப்போ இது எங்களுக்கு ஒரு விடயத்தை எடுத்துக்காட்டு என்னவென்றால், அல்லாஹு தாலா இந்த நபிக்கு கொடுத்த ஒரு சிறப்பம்சம் என்னவென்றால், இந்த நபியை உயிரோடு இருக்கிற போது யாருக்குமே கொடுக்காத ஒரு சிறப்பம்சத்தை அல்லாஹ் கொடுத்திருந்தான். உயிரோடு இருக்கிற போது அல்லாஹு தாலா ஜிப்ராஹில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அந்த வானத்திற்கு எடுத்து சென்று அவனுடைய பல அத்தாட்சிகளை அல்லாஹு தாலா அவருக்கு காண்பித்தான். எனவே இது ஒரு நீண்ட ஒரு விடயங்களை பேச வேண்டிய ஒரு விடயமாக இருந்தாலும் இந்த கேள்விக்கு விடை அடிப்படையில் ஒரு சுருக்கமாக சொல்வதாக இருந்தால் இந்த பயணத்தை பற்றி இப்படித்தான் அதை குறிப்பிட்டு கூறலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு சகோதரர் ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருக்கிறார், இஸ்ரா என்றால் என்ன?